அழகுமணி மாளிகையின் அலங்கார திருவுருவே, ஆடி வரும் பொன்விளக்கே, அழித்தெழுதா சித்திரமே. நான் மொழி பேச நினைத்தாலும் கவி பாட துடித்தாலும் கண் உறங்கினாலும் கனவு கண்டாலும் கட்டழகி அத்தனையிலும் உன் நினைவுதான். பேசா ஓவியமே, பேசு கண்ணே பேசு. பேச்செதுக்குன்றியா? அதுவும் சரிதான். ஏண்டி நான் பேசின வசனம் எப்படி இருக்குது?
என்ன தம்பி இங்க உட்காந்துருக்க?
சும்மா காத்தாடதான்.
காத்தாட உட்காந்துருக்கியா? காத்து கருப்பு வர நேரம் பாத்து. சின்ன பையனா இருக்க, உன் தலையெழுத்து எப்படி இருக்கோ.
காத்து கருப்பா? ஐயோ பயமா இருக்கே. பழிவாய் விட்டு போயிட்டியே, பாட்டு பாடிடுவோமா?
அதுக்கு மேல என்ன நடந்துன்னு சொல்லு, இல்ல உன்னை கொன்னு விடுங்க.
ஏண்டா செட்டப்பா கேக்குது? செட்டப்பு செட்டப் பண்றதுக்கு ஒரு வயசு வேணா. செட்டப்போட வந்திருக்கேன் பாரு.
ஐயோ எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. அண்ணே வாடா வெளியே, வெளியில வாங்க.
கூப்பிடுறா அவனை. தவிடு, வாடா வெளியே.
இந்த கைத்தறிக்கு நேரங்காலமே தெரியாது. அடி வாங்க போறான் போ.
ஏ தவிடு, வாடா வெளியே.
எங்க அப்பன் கோவிந்தசாமி குரல் மாதிரி இருக்கே.
நான் தான் வர சொன்னேன்.
ஐயோ,
என்னையா உன் மகன் கத்துறான்?
வெளியே வருவான், நீயே கேளு.
இதான் சரஸ்வதி சபதம்.
உன்னை வந்து பேசிக்கிறேன் இரு.
ஐயோ, என்னடா இது, கைத்தடி லாட்டரி சீட்டு கிட்ட விற்கிறானா?
கூப்பிடுறா.
அண்ணே அண்ணே அண்ணே.
என்னங்க கலாட்டா? ஏன்டா அப்படி கத்துறீங்க? இப்ப என்ன ஆயிப்போச்சுன்றீங்க? என்னது செகண்ட் ஷோ பார்த்துட்டு வரீங்களா? அப்புறம் ஏன் எங்க வந்து நிக்கிறீங்க? மிட் நைட் ஷோவா? அருவு கட்ட முண்டங்களா? இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி இல்லடா. சே, வீட்டுக்கு போங்க. வந்துட்டானுங்க. மத்தவனுங்க என்ன செய்யறானுங்களோ அந்த வேலையை தான் இவனுங்களால பார்க்க முடியும். நீங்க போய் ஏதாவது பிராக்டிக்கலா செய்யுங்கடா. கல்யாணம் ஆனவ கல்யாணம் ஆகாதவ இங்க பாரு, ஒண்ணு 4 குழந்தையோட வந்து நிக்குது. ஏம்மா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கம்மா, நிறுத்திக்கியா அம்மாடியா. நீ வா. எம்எல்ஏ கசாப்பு கடைக்காரனுக்கு அந்த மாதிரி பண்ணிட்ட. இது யாருக்கு? கோழி கடைக்காரனுக்கா? பழச்சிக்கோ எம்எல்ஏ. நீ வாமா.
நான் சொல்லல, உன் மகனும் அந்த கைத்தடியும் சேர்ந்தா ஊரை கெடுத்துருவானுங்கன்னு.
இனிமே ராத்திரியில ஊரை கூட்டுற வேலையை வச்சுக்காத. நாங்க என்னமோ தப்பு பண்ண மாதிரி உன் மகன் பேசிட்டு போறான்.
நானும் அதான் யோசிக்கிறேன்.
எப்படியோ நாம ரெண்டு பேரும் செட்டப் ஆயிட்டோம். வந்துரு.